Hello friends, welcome to today சமையல். இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத வகையில் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சுவையான காரத்தொக்கு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப கலக்கலாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். வெளியூர்களில் ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறவங்களுக்கு இதை செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே அளவுகளோட. வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு 100 கிராம் காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 45 மிளகாய் அளவுக்கு இருக்கும். இது வந்து நல்லா காரமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு 12 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு நிறம் கொடுக்கும், ஆனால் காரம் இருக்காது. இவ்வளோ மிளகாவும் உங்களுக்கு சேர்க்க விருப்பம் இல்லை, காரம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா ஒரு பாதி மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி விட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை மட்டும் லைட்டாக இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அப்படி தான் சேர்க்க போகிறேன். இல்லை உங்களுக்கு காரமே ரொம்ப குறைவாக வேணும் அப்படின்னா முழு மிளகாவுமே உள்ளே இருக்கக்கூடிய விதையை வந்து தள்ளிடுங்க. மொத்த விதையுமே வந்து வெளியில் வராது, ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பாதி அளவுக்கு தள்ளிட்டு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த மிளகாய் விதைகளை நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது. சட்னி இல்லைன்னா ஏதாவது பொடிக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ மிளகாயை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ இதை 1 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. கூடவே ஒரு பெரிய எலுமிச்சப்பழ சைஸில் புளி, இது வந்து 40 கிராம் அளவுக்கு இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை அலசிட்டு அந்த தண்ணியை கீழே விட்டுருங்க. மறுபடியும் அந்த புளி முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. இப்போ இதுவும் 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. மிளகாய் நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச அந்த மிளகாயை சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த புளியையும் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை வச்சுக்கோங்க, அரைக்கும் போது தேவைப்படும். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்குறேன். இப்போ எடுத்தோன்னே தண்ணி சேர்த்துறாம முதல்ல இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்தது நம்ம புளி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 70 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இவ்வளோ எண்ணெயும் நம்ம ஒரே நாளில் சாப்பிட போகிறது கிடையாது. டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. எனக்கு கடுகு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்க்காதீங்க, கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது 2 வரமிளகா உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு வரமிளகா பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் நிறைய சேர்த்திங்கன்னா நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும்.
அடுத்ததாக 100 கிராம் பூண்டை நல்ல பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டினுடைய நிறம் வந்து மாறுற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த மாதிரி வதங்கும் போது அந்த பூண்டினுடைய ஃப்ளேவர் அந்த எண்ணெயில் இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நிறம் மாறி இருக்கு. இதுக்கு மேலே நிறம் மாறிடக்கூடாது. இதுக்கு மேலே நிறம் மாறிச்சு அப்படின்னா கருகி போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட் வந்து அப்படியே மாறிடும். இப்போ இது கூட 200 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு இதை நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த விழுது, அதையும் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கையால் அந்த மிக்சியில் எல்லாத்தையும் தள்ளி விட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த மிக்சியில் ஒட்டி இருந்துச்சுன்னா 1 டீஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஈரத்தன்மை இருக்கும், அதுவும் நல்லா போயிட்டு நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்க்குறேன். அதாவது உங்களுடைய புளி வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வெல்லத்தை தவிர்த்திடலாம். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வாயில் கொஞ்சம் வச்சு பாருங்கள். உப்பு குறைவாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க அதே சமயத்தில். இப்போ பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை கம்ப்ளீட்டாக போகணும். இல்லைன்னா வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல எண்ணெய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்ணாடி பாட்டில், சில்வர் கண்டெய்னர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். 2 மாதம் கூட தாங்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் ஒரு அவசர நேரத்துக்கு எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தயிர் சாதம், அதுவும் இந்த வெயில் நாளைக்கு தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப இதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க. Thank you.